அல் குர்ஆனுடைய முதல் வசனம் இக்ரா, நீங்கள் படியுங்கள், தேடுங்கள், ஆய்வு செய்யுங்கள். அதிலே உங்களுடைய வேதமாக இருந்தாலும் சரிதான், அது இறுதி வேதமாக இருந்தாலும் சரிதான், நீங்கள் எல்லா வேதங்களையும் படியுங்கள். அந்த வேதத்துக்கும் இந்த வேதத்துக்கும் இடையில் உள்ள தொடர்பு என்ன, எதில் முரண்பாடு இருக்கிறது, எதில் உடன்பாடு இருக்கிறது என்பதையெல்லாம் தேடி கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பு இந்த மனித சமூகத்துக்கு இருக்கிறது என்ற வகையில் இறுதியாக நாம் சமகாலத்தில் பேசப்படுபவர்களாக இருக்குகின்ற ஒரு விஷயம்தான் திருமணம். திருமணம் பற்றி அல் குர்ஆனில் இருக்குகின்றதா இல்லையா? அப்படி என்றால் அந்த திருமண வயது என்று குறிப்பிடப்பட்டிருக்க வேண்டும் அல்லவா? எந்த வயதில் ஒரு பெண் திருமணம் செய்யலாம், எந்த வயதில் ஒரு ஆண் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று நாங்கள் பார்க்குகிற பொழுது, அது பெரும்பாலும் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே விசேஷமாக அவர்கள் தூற்றப்படுவதை எங்களால் காண முடிகிறது. சிறு பிள்ளையாகிய ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் 6 வயது அல்லது 7 வயது சிறுமியாக குழந்தையாக இருக்கின்ற காலகட்டத்தில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடித்து விட்டார்கள். இது போன்ற வயது உள்ள குழந்தைகளை திருமணம் முடிப்பதற்குரிய சட்டம் இஸ்லாமிய சட்டத்தில் இருக்கிறது. இது சிறுவர் துஷ்பிரயோகம், இது தடுக்கப்பட வேண்டும், இது மாற்றப்பட வேண்டும் என்ற கோஷங்கள் கொடிகட்டி பறக்குகின்ற ஒரு காலமாக இன்று நேற்றல்ல, நம்முடைய நாட்டிலே பல பல ஆண்டுகளாக பல தசாப்தங்களாக இது இருந்து கொண்டிருப்பதை காண முடிகிறது. இதற்கு அல் குர்ஆன் என்ன வழிகாட்டலை செய்கிறது? ஏன் இப்படி ஒரு சட்டம் நம்முடைய இஸ்லாமிய மதத்தில் கொண்டு வரப்பட்டிருக்கலாம், ஏன் இப்படி ஒரு நிலைப்பாட்டில் நம்முடைய சமூகம் இருக்கலாம் என்று பார்க்கிற பொழுது அல் குர்ஆனில் இரண்டு வசனங்கள் இதற்கு ஆதாரமாக காண்பிக்கப்படுகிறது. ஒன்று சூரத்து நூர் 59வது வசனம், ஒய்தா பலகல் அத்ஃபாலு மின்குமுல் ஹுலும ஃபல்யஸ்தஅதீன் என்கிற வசனம். சூரத்து தலாக்குடைய 4வது வசனம், வல்லாஇ யஇஸ்ன மினல் மஹீலி மின் நிசாஇக்கும் என்கின்ற வசனம். இந்த ரெண்டு வசனங்களும் சொல்கின்ற செய்தி என்னவென்றால், ஒரு பெண் சிறு பிள்ளையாக இருந்தாலும் சரிதான், அதை திருமணம் செய்து கொடுக்கலாம், அதற்கு மார்க்கம் அனுமதிக்கிறது என்பதைத்தான் போதிக்கிறது. அல் குர்ஆனில் எல்லா துறையும் இருப்பது போல திருமணத்துறையும் இருக்கிறது என்று சொன்னோமே, இந்த திருமணத்துறையும் திருமண சட்டம், பிள்ளை வளர்ப்பு எப்படி இருக்க வேண்டும் என்று அல் குர்ஆன் சொன்னதாக சொன்னோம். பிள்ளைக்கு பாலூட்டுகின்ற விதம் எப்படி இருக்க வேண்டும் என்று நாங்கள் சொன்னோம். பிள்ளைக்கு பெயர் சூட்டுவதாக இருந்தால் எப்படி பெயர் சூட்ட வேண்டும் என்ற வழிகாட்டல் எங்களுக்கு அண்ணல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊடாக இருப்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம். பிள்ளை பிறந்ததும் உடனே செய்ய வேண்டிய அம்சங்கள் என்ன என்ற செய்திகள் எங்களுக்கு அண்ணல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல் இருப்பதாக எங்களுக்கு மார்க்கம் சொல்லி தந்து கொண்டிருப்பது போல, எந்த வயதுடைய பெண்ணை திருமணம் செய்யலாம் என்று கேட்டால், இந்த மாதவிடாய் என்று சொல்லுவோமே, இந்த மாதவிடாய் வராத பெண்ணையும் பெண் பிள்ளையையும் திருமணம் செய்கின்ற அனுமதி இஸ்லாத்தில் உண்டு. அதனால்தான் அது எல்லா மதத்தவர்களும் இருந்திருக்கிறது என்கின்ற பட்டியலை நான் இப்பொழுது உங்களுக்கு சொல்ல இருக்கின்றேன். எல்லா மதத்தவர்களும், எல்லா நாட்டவர்களும், எல்லா சமூக சமயங்களுக்கு மத்தியிலும் இந்த சிறுபிள்ளை திருமணம் இருந்திருக்கிறது என்பதை எங்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே திருமணம் முடிப்பது என்கின்ற விஷயம் வேற, தாம்பத்திய உறவில் ஈடுபடுதல் என்பது வேற. பிள்ளை பெறுகின்ற பக்குவம் பருவம் அடைந்து விட்டதா என்பதை புரிந்து தாம்பத்திய வாழ்வில் ஈடுபடலாமே தவிர திருமணம் முடிப்பதற்கு எந்த வயதில்லையும் மார்க்கத்தில் கிடையாது. இஸ்லாமிய மார்க்கத்தில் மட்டுமல்ல, எந்த மார்க்கத்திலும் கிடையாது. அது இன்றைய சமகாலத்திலே ஒரு நாட்டிலே 18 வயதாக, 15 வயதாக, 16 வயதாக இருக்கிறது என்றால் அது நாட்டு சட்டம். நாட்டு சட்டத்தை பின்பற்றுவதா என்றால் நாட்டு மக்களுக்கு உரித்தான் ஒன்று. அப்படி ஒரு சட்டம் இலங்கையில் ஏற்படுத்தப்படுமாக இருந்தால் அந்த சட்டத்தை பின்பற்ற வேண்டிய பொறுப்பு இந்த நாட்டு மக்களுக்கு உள்ளது. இல்லை எங்களுடைய மதம் இப்படித்தான் சொல்கின்றது என்று சண்டை பிடித்து போவதற்குரிய நிலைப்பாட்டில் இல்லை. ஆனால் திருமணம் முடிக்கலாமா இல்லையா என்ற ஒரு பிரச்சாரம் வருமாக இருந்தால் அந்த சட்டத்தை மாற்ற தேவையில்லை. அந்த சட்டம் சட்டமாகவே இருக்க, அது அல் குர்ஆன் மட்டுமல்ல, திரும்ப திரும்ப சொல்கின்றோம், அது முஸ்லிம்களிடம் மாத்திரம் இருக்குகின்ற ஒரு கொள்கை கோட்பாட்டு அல்ல. சகல நாட்டவர்களும் சகல மதத்தவர்களும் எங்களுடைய பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்புக்கு முன்பிருந்த மக்களிடம் இருந்து வருகின்ற ஒரு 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 நிலைப்பாடாக அது இருக்கிறது என்பதை நாங்கள் வரலாற்றினூடாக காண முடிகிறது. எனவே சகோதரர்களே, சட்டம் அப்படியே இருக்க, ஒரு மதத்தினுடைய ஒரு இனத்துடைய நிலைப்பாடு இப்படி இருக்க, நாட்டு சட்டம் என்று ஒன்றை உருவாக்கினால் அதுக்கு நாம் எதிராக குரல் கொடுக்க வேண்டிய அவசியம் யாருக்கும் ஏற்பட்டு விடாது. அதற்காக மார்க்கத்தில் உள்ள சட்டத்தை ஏன் மாற்ற வேண்டும், திருத்த வேண்டும்? அந்த வகையில் நாங்கள் பார்க்குகிற பொழுது உதாரணமாக நம்முடைய நீங்கள் இதோ இருக்குகின்ற நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்களுடைய தாய்மார்களுடைய வயதை கேட்டு பாருங்கள். உங்களுடைய தாய்மார்கள், எனது தாயுடைய வயது எத்தனை என்று நான் இப்போது சொல்ல இருக்கின்றேன். என்னுடைய தாய் திருமணம் முடிக்குகின்ற பொழுது அந்த தாய்க்கு எத்தனை வயது? அந்த வகையில் கிறிஸ்துவுக்கு முன் ரோமானிய சட்டத்தின்படி மணப்பெண்ணுக்கு 12 வயதாக இருக்க வேண்டும். கிறிஸ்துவுக்கு முன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறப்பதற்கு முன் உள்ள ரோமானிய சட்டம். அதே போன்று பிரான்சிஸின் நெப்போலியனின் சட்டத்தின்படி மணப்பெண்ணின் வயது வெறும் 11ஆக இருந்திருக்கிறது. 1800ஆம் ஆண்டுகளில் அமெரிக்காவின் டெலவர் என்ற மாநிலத்தில் மணப்பெண்ணின் வயது 7, கலிபோர்னியாவில் மணப்பெண்ணின் வயது 10. அதே போல ஐரோப்பிய நடுநிலை காலப்பகுதியில் 7 தொடக்கம் 12 வயதில் பெண்கள் திருமணம் செய்து கொடுக்கப்பட்டார்கள் என்கின்ற செய்தி வரலாறு சொல்கிறது. அதே போல இதெல்லாம் மேற்குலக செய்தி.
மகாவம்சம் என்ன சொல்கிறது? மகாவம்சம் என்றால் தெரியும். இந்த மகாவம்சத்தினுடைய கூட்டின்படி அரசியல் கூட்டணிகளை ஏற்படுத்த மன்னர்கள் தமது இளவயது சகோதரிகளையும் மகள்களையும் வேறு நாட்டு மன்னர்களுக்கும் வேறு இராசாதானி மன்னர்களுக்கும் மணமுடித்து கொடுத்துள்ளார்கள். அந்த வகையில் அனுராதபுர மன்னன் பொலனறுவை தலைநகரமாக இருந்த காலப்பகுதிகளில், அனுராதபுரம் மற்றும் பொலனறுவை போன்ற பிரதேசங்கள் தலைநகரங்களாக இருந்த காலப்பகுதிகளில் மணப்பெண்ணின் வயது 11ஆக இருந்தது என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். விஜயன் குவைனியை திருமணம் செய்யும் போது, பராக்கிரமபாகு லீலாவதியை திருமணம் செய்யும் போதும் குவைனினதும் லீலாவதியினதும் வயது 15க்கும் குறைவாகவே இருந்தது என வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். இந்தியாவில் குப்தா மற்றும் மௌரிய பேரரசு காலத்தில் மணப்பெண்ணின் வயது 10ஆக காணப்பட்டுள்ளது. மனுஸ்மிருதி போன்ற பிராமணிய நூல்களில் மணப்பெண்ணின் வயது 8 தொடக்கம் 12க்கும் இடையில் இருப்பது சிறந்தது என குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாம் ஜெய்சிங், ராணா ஊதா சிங் மற்றும் பிருத்விராஜ் சௌகான் போன்ற பல இந்திய மன்னர்கள் 8 முதல் 12 வயது பெண்களை மணமுடித்தனர் என வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். இவையெல்லாம் ஒரு புறம் இருக்க, இந்தியா அஹிம்சை போராளி மற்றும் இந்திய தேசிய தந்தை என வர்ணிக்கப்படும் மகாத்மா காந்தி அவர் திருமணம் முடித்த பெண் கஸ்தூரியை திருமணம் செய்கின்ற பொழுது அந்த பெண்ணுக்கு வயது 14. அதே போல இராமன் சீதையை மணக்கும் போது சீதைக்கு வயது 6 என்று ராமாயணத்தை படித்து கைதேர்ந்த பல குருக்கள் கூறியுள்ளனர்கள். அதே போன்று கிருஷ்ணன் ருக்மணியை மணக்கும் போது, கார்த்திகேயன் வள்ளி மற்றும் தேவயானியை மணக்கும் போதும் அவர்களின் வயது கணக்காக குறிப்பிடப்படாவிட்டாலும் வரலாற்று ஆசிரியர்களின் கணக்கின் பிரகாரம் அது மிகவும் இள வயதுடையவர்களாக இருந்துள்ளதை காண முடிகிறது. மேலும் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அவர்களுடைய தாயார் மரியம் அலைஹஸ்ஸலாம் அவர்கள் பெற்றெடுக்குகின்ற பொழுது அவருக்கு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வயது 12 என்று இப்படி வரலாற்று செய்திகள் நீண்டு கொண்டிருப்பதை காணக்கூடியதாக உள்ளது. அதனால்தான் நாம் உங்களிடம் வினயமாக கேட்டுக்கொள்வது, இந்த உங்களுடைய இருக்கின்ற தாய்மார்கள் நீங்கள் இருந்தால் சென்று விசாரித்து பார்கள், உங்களுடைய உம்மாவுக்கு எத்தனை வயது, திருமணம் முடித்திருக்கிறார்கள், எத்தனை பிள்ளைகள், அவர்கள் இப்பொழுது உள்ளார்களா இல்லையா என்கின்ற நீங்கள் பார்த்துக்கொள்வது போல, என்னுடைய தாய் திருமணம் முடிக்குகின்ற பொழுது 8 வயது. நாங்கள் 10 பேர், 5 ஆண்கள் 5 பெண்கள், 10 பேரும் உயிரோடு ஹயாத்தோடு இருக்கின்றோம். தாயும் சௌபாக்கியத்தோடு சுகமாக வாழ்கிறார்கள். எனவே அந்த தாய்க்கும் உங்களுடைய தாய்க்கும் நாங்கள் துஆ செய்ய கடமைப்பட்டிருப்பது போன்று, இது ஒரு மதம், ஒரு தனி மதம் சார்ந்த விஷயம் அல்ல.
ஒரு தனி இனத்தவர்கள் மேற்கொள்கின்ற விஷயம் அல்ல. அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் மேற்கொண்ட விடயம் அல்ல. எல்லா மதத்தவர்களும், எல்லா நாட்டவர்களும், எல்லா அரசர்களும், எல்லா மன்னர்களும் அவர்களுடைய வாழ்க்கையில் இன்றும் இருக்கிற ஒரு நிலைப்பாட்டை தான் காண முடிகிறது. ஆனால் அது இப்போதுள்ள பிள்ளைகளுக்கு பொருந்துமா, அல்லது இப்போதுள்ள பிள்ளைகளுக்கு அது சாத்தியப்படுமா? இவர்களால் அந்த திருமணத்தை சரியாக ஒழுங்காக முன்னெடுத்து செல்ல முடியுமா? இவர்களால் ஒழுங்காக பிள்ளையை பெற்றெடுக்க முடியுமா என்று கேட்டால், 30 35 வயதை தாண்டி விட்ட ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டால் கூட, அல்லது 18 வயதை தான் திருமணம் முடிக்க வேண்டும் என்று வைத்துக் கொண்டாலும் கூட, அப்படித்தான் எல்லா சட்டங்களையும் மாற்றிவிட்டு 18 வயதைத்தான் திருமண வயதாக ஆக்க வேண்டும் என்று வைத்துக் கொண்டாலும் கூட, இப்பொழுதுள்ள பெண்கள் எல்லாம் என்னுடைய தாயை போன்று ஆரோக்கியமாக இருப்பார்களா? அல்லது இப்பொழுது உள்ள எந்த ஒரு பெண்ணாவது அல்லது எந்த ஒரு ஆணாவது 2 அல்லது 3 குழந்தைகளை பெற்றுக்கொள்வதற்கு ஆயத்தமாக இருக்கின்றார்களா? ஒன்றில் அவர்களுக்கு உடல் வியாதி, அன்றிருந்த நம்முடைய தாய்மார்களை விட மிக மோசமான உளவியல் பாதிப்பும் உடலியல் பாதிப்பும் உள்ளவர்களாக இன்றைய சகோதரிகள் தாய்மார்கள் தான் காணப்படுகிறார்கள். அவர்களுக்கு வீட்டில் நிம்மதியில்லை, நமக்கு ஆண்களுக்கும் நிம்மதியில்லை, பெண்களுக்கு நிம்மதி இல்லை. வயதை மட்டும் மாற்றுவதில் என்ன பிரயோஜனம்? நம்முடைய தாய்மார்கள் சகோதரி போன்று இல்லையே இவர்கள். எனவே சகோதரர்களே, இது போன்ற விடயங்களை ஒரு மதத்தை கை நீட்டி பேசி ஒரு சமூகத்தை வலுக்கட்டாயமாக வம்பிழுத்து அந்த சமூகத்தை தாக்கி இந்த இனமுறுகல் சமூக சீரழிவுகளை ஏற்படுத்துவதற்குரிய வழிவகைகளில் எந்த மதத்தவர்களும் எந்த நாட்டவர்களும் ஈடுபடாமல் நம்ம எல்லோருடைய மத நூல்களிலும் நம்முடைய எல்லா காலங்களிலும் இந்த நாட்டில் மட்டுமல்ல உலகத்தில் இடம்பெற்றிருக்கின்ற இது போன்ற நிகழ்வுகளை நாங்கள் விரும்பினால் ஆதரிக்கலாம், நாங்கள் விரும்பினால் செய்யலாம். இது ஒன்றும் கட்டாய கடமை இல்லை. இந்த வயதில் தான் திருமணம் முடிக்க வேண்டும் என்கின்ற அவசியம் எந்த ஒரு மதத்திலும் இல்லை. இது அவரவர்களுடைய மதம் சார்ந்த செய்தி. விரும்பினால் செய்யலாம், பெற்றோர்கள் விரும்பினால், மணப்பெண் விரும்பினால் அதை மேற்கொள்ளலாம் என்கின்ற விடயங்களை புரிந்து கொண்டு எல்லா ஆத்மீக துறையாக இருந்தாலும் சரிதான், அரசியல் துறையாக இருந்தாலும் சரிதான், எந்த துறையாக இருந்தாலும் இந்த நாடு மட்டுமல்ல எல்லா நாட்டு மக்களும் ஒற்றுமையாக சகோதரர்களாக வாழ்வதற்கு நம் எல்லோருக்கும் அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக.